பத்திரப்பதிவு ரூல்ஸ் மாறுது. வீடு விற்பனையில் வழிகாட்டி மதிப்பு அமலானது. தமிழக பதிவுத்துறை அதிரடி. வீடு விற்பனைக்கான பத்திரப்பதிவின் போது கடைபிடிக்க வேண்டிய கட்டணங்களுக்கான புதிய வழிகாட்டி மதிப்புகள் அமலுக்கு வந்துள்ளன. தமிழகத்தில் வீடு, மனை விற்பனைக்கான பத்திரங்கள் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. இதில் நிலத்துக்கான மதிப்பு பதிவுத்துறை இணையதளத்தில் உள்ள வழிகாட்டி மதிப்பு அடிப்படையில் இருக்க வேண்டும். அரசுக்கு கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருந்தன. திருத்தங்கள். இதை ஏற்ற தமிழக அரசு வழிகாட்டி மதிப்பில் திருத்தங்களை பரிந்துரைக்க ஒரு குழுவை சமீபத்தில் அமைத்தது. இந்த குழு நில அளவை எண் வாரியாக திருத்தம் செய்ய கால அவகாசம் தேவைப்படும் என்பதை கருத்தில் கொண்டு கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூன் 8ஆம் தேதி வரை இருந்த வழிகாட்டி மதிப்புக்கு ஈடாக உயர்த்த அரசு முடிவெடுத்தது. மேலும் பதிவு கட்டணத்திலும் மாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டது. இந்த வழிகாட்டி மதிப்பு உயர்வும் பதிவு கட்டணம் குறைப்பும் கடந்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. புதிய வழிகாட்டி மதிப்பு. இதை எதிர்த்து கட்டுமான சங்கங்கள் சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் மக்கள் கருத்துக்களை கேட்டு அதற்கேற்ப வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. பின்னர் தமிழக அரசு வழிகாட்டி மதிப்பு தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுக்கள் மக்கள் கருத்துக்களை கேட்டு அதன் பேரில் வழிகாட்டி மதிப்பானது கடந்த மாதம் திருத்தி அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கட்டிடங்களுக்கான புதிய வழிகாட்டி மதிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எப்போதுமே கட்டிடங்களுக்கான மதிப்பை தனியாக கணக்கிடுவது அவசியமாகும். குறிப்பாக பொதுப்பணித்துறை ஆண்டுதோறும் வெளியிடும் மதிப்புகள் அடிப்படையில் கட்டடங்கள் மதிப்பிடப்படும். அந்த வகையில் 2024-25ஆம் ஆண்டுக்கான கட்டடங்களுக்கான மதிப்பு விவரங்களை பொதுப்பணித்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. விவரங்கள். இதன் அடிப்படையில் கட்டடங்களுக்கான புதிய வழிகாட்டி மதிப்புகளை வகைப்படுத்தி பட்டியல் வடிவில் சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு பதிவுத்துறை அனுப்பியுள்ளது. ஆகஸ்ட் 16 முதல் இந்த மதிப்புகள் அடிப்படையில் பத்திரங்கள் இருக்க வேண்டும் என்று பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அதில் உள்ள விவரங்கள் இதுதான். பேரூராட்சி, ஊராட்சி பகுதிகளில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் தரைத்தளத்தில் 10.7 சதுர அடிக்கு 11,515 ரூபாய், முதல் தளம் 10,535 ரூபாய், இரண்டாம் தளம் 10,695 ரூபாய், மூன்றாவது தளம் 10,870 ரூபாய் என்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மாநகராட்சி, நகராட்சி பகுதிகளில் 10.7 சதுர அடிக்கு தரைத்தளத்தில் 12,667 ரூபாய், முதல் தளம் 11,589 ரூபாய், இரண்டாம் தளம் 11,765 ரூபாய், மூன்றாவது தளம் 11,957 ரூபாய் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒவ்வொரு கூடுதல் தளத்துக்கும் 10.7 சதுர அடிக்கு 163.30 ரூபாய் என்ற அடிப்படையில் மதிப்பு உயரும். இதேபோன்று கட்டுமான பொருட்கள் அடிப்படையில் கட்டடங்களுக்கான பல்வேறு நிலை மதிப்புகளையும் பதிவுத்துறை பட்டியலிட்டுள்ளது. நிர்ணயம் கடந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்ட கட்டட மதிப்புகளுடன் ஒப்பிட்டால் இந்த மதிப்பு 10 முதல் 15% கூடுதலாக உள்ளது. இதன் அடிப்படையில்தான் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான கூட்டு மதிப்புகள் நிர்ணயிக்கப்படும் என்று பதிவுத்துறை அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள்.